வணக்கம், நான் நிர்மல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
ரைட்டு. அந்த முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த ட்ரம்ப் இருக்கான் பார்த்தீங்களா, ட்ரம்ப்பு. ஆ? அந்த ட்ரம்புக்கு எத்தனை நோபல் பரிசு வேணுமா? எத்தனை? 70 நோபல் பரிசா?
7.
7 நோபல் பரிசு வேணுமா? சரியா? ஏன்னா நோபல் பரிசு இவனுக்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோ, இப்போ எல்லா நாட்டிலையும் அமைதி பூங்காவாக தானே இருக்குது. காசாவில என்னது அன்பு மழை தானே பொழியுது, பாலாறும் தேனாரும் தானே ஓடுது. ஆ? அவன் பண்ணி வச்சிருக்கான் இப்போ நாட்டை. நம்மளெல்லாம் பார்த்தா அவனுக்கு என்ன தெரியுமா தோணுது? கேலியும் கிண்டலும் பண்ணிட்டு இருக்கான்டா. என்ன சொல்லி வச்சிருக்கான் அந்த ஆளு? காஷ்மீர் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நடத்தியது. சரியா? இதற்காக பாகிஸ்தான் இராணுவம் இந்தியாவுடன் சண்டையிட தொடங்கியது. ஓரிரு நாளில் 2 நாள் தான் சமாதானம் அடைஞ்சிருச்சு. சமாதானம் அடைஞ்சு மோதலை கைவிட்டன. இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு கேட்டா, அமெரிக்க அதிபதி ட்ரம்ப் மற்றும் மத்தியஸ்தம் செய்து மோதலை நிறுத்தியதாகவும் இதற்காக அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக சொல்லிட்டு வர்றாரு. எத்தனை தடவோட இதோட சொல்லிட்டாரு? நான் தான் போறேன் நிறுத்தினேன், நான் தான் போறேன் நிறுத்தினேன்னு சொல்லிட்டு எத்தனை தடவை சொல்லிக்குது? அந்த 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 75 வயசு கிளவாடி 45 தடவை சொல்லியிருக்கு. நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 52 இன்ச்சு இருக்கு தெரியுமா? 52 இன்ச்சுன்னா நீ யாரை நினப்ப? மோடியை கீடியை நினச்சா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அந்த 52 இன்ச்சு மிகப்பெரிய நமது பாரத பிரதமர் ஒரு தடவையாவது மறுத்து பேசியிருக்காராடா? ஆ? நீ பக்கத்து வீட்டுக்காரன் பிரச்சனையில போய் நீ தலையிடலாமா? உனக்கு உன் வீடு ஒன்று இருக்குது, உன் வீட்டுக்கு பக்கத்து வீடு ஒன்று இருக்குது, உன் வீட்டில் ஓராயிரம் பிரச்சனை இருக்குது. அதை விட்டுப்புட்டு பக்கத்து வீட்டுக்காரன் அடிச்சுக்கிட்டு கிடக்குறான்னா, டேய் பேசாம இப்போ அமைதியாக இருக்கிறீங்களா இல்லையாடா? அப்படி அமைதியாக இல்லைன்னா உன்னை தூக்கி போட்டு மீச்சிட வேண்டாம். நீ பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் இருக்காடா? இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? பக்கத்து வீட்டுக்காரனை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? தகுதி இல்லை. இல்லை, உன் வேலை மயிரை பார்த்துட்டு போன்னு தானே சொல்லணும். அவன் இவன் ட்ரம்ப் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்கிட்ட தங்கம் மிகப்பெரிய அளவுக்கு முதலீடு நான் வச்சிருக்கேன், நான் தான் உலகத்திலே நம்பர் 1 பணக்காரன், அதனால மற்றவங்க எல்லாம் எனக்கு கில்லு கீரை தான், நான் நினச்சது எல்லாமே நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி இந்த பெரிய அண்ணன் அந்த நினப்புல எல்லாத்தோடைய அயலுறவு கொள்கைகளையும் வந்துக்கிட்டு மூக்க நுழைக்கிறது. ஆனால் மூக்க நுழைச்ச உடனே அதிரடியாக அதுக்கு பதில் கொடுத்தது யார் தெரியுமா? இந்தியாவுடைய இந்த மாதிரி ஏட்டிக்கு பூட்டியாக வெளிநாட்டுக்காரங்க வந்து மூக்க நுழைச்சுன்னு சூப்பராக பதிலடி கொடுத்த யார் தெரியுமா? டாக்டர் மன்மோகன் சிங். அவர் எதுக்குமே அஞ்ச மாட்டார். ஆனால் பார்க்கறதுக்கு ரொம்ப சைலண்ட்டு, பேசவே மாட்டார். ஆனால் செயலில் மட்டும்தான் இருப்பார். காங்கிரஸ், புரியுதா? காங்கிரஸ்ல இருந்தவர். அவர் என்ன டைரக்டாக மக்கள்கிட்ட போட்டி ஓட்டு வாங்கி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆனாரா? இல்லை. அவர் என்ன அது இதுக்கு முன்னாடி அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், புரியுதா? ரூபா நோட்டு வச்சுக்கலடா நீ, ரூபா நோட்டு அந்த ரூபா நோட்டு, 10 ரூபா நோட்டு, 20 ரூபா நோட்டுலாம் வச்சிருக்கேல்ல, அதில் அவர் கையெழுத்து போட்டிருப்பாரு. டாக்டர் மன்மோகன் சிங்னு கையெழுத்து போட்டிருப்பாரு. அவர் வந்து என்னது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னராக இருந்தார். அவங்க மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? ரூபா நோட்டில் கையெழுத்து போட முடியும். ரைட்டா? அந்த மாதிரி ரூபா நோட்டில் கையெழுத்து போட்ட ஒரு கவர்னரை கொண்டுட்டு வந்தால் பிரைம் மினிஸ்டராக உட்கார வச்சாங்க. அவர் தான் 10 வருஷமான நாட்டை என்ன பண்ணாரு? விலையை ஏறவே விடாமல் வெறும் 400 ரூபாய்க்கு சிலிண்டரை வச்சுட்டு போனார். அதுக்கப்புறம் இந்த 56 இன்ச்சு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு எவ்வளோ ஏறி இருக்கு? தகுடுபடி 1000 பக்கம் வந்துருச்சு. தங்கம் விலை எவ்வளோ வந்துருச்சு இப்போ? எங்கே வந்துருச்சு விலை தங்கம்? 85 90,000 வந்துருச்சா? இதுதான் இந்த 85 இன்ச்சு பண்ண வேலை. இப்போ இந்த 85 இன்ச்சு நான் தான் இந்த இந்தியாவை மிகப்பெரிய கண்ட்ரோலில் வச்சிருக்கேன்னு இங்கே வெளியூர் பக்கம் சொல்லிட்டு அலையுது. ஆனால் இந்த கிளவாடி இருக்குது பாரு, 75 வயசு கிளவாடி ட்ரம்ப்பு, நான் தான் 40 தடவை சொல்கிறேன், நான் தான் இந்த போரை நிறுத்தினேன்னு. பதில் சொல்லணுமா வேணாமா? ராகுல் கேட்டார்ல, எவன் எவனோ வெளிநாட்டுக்காரெல்லாம் வந்து உன்னைய நிர்வாகம் பண்றான், ஆனா பதில் சொல்வதற்கு யோக்கியதையே இல்லை, மிகவும் பலவீனமான பிரதமர்னு சொன்னார்ல, சொன்னார்ல. சொன்னதுக்கு இவங்க ஏதாவது பதில் சொல்லியிருக்காங்களா? பதிலே சொல்லலை. இப்போ என்ன பண்ணி வச்சிருக்காரு? இந்த பைத்தியம் மேலும் வளர ஆரம்பிச்சிருச்சு. பைத்தியத்துக்கு என்ன பண்ணணும்? அதிகபட்சம் டக்குன்னு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். ட்ரீட்மெண்ட் கொடுக்கலைன்னா என்ன ஆகும்? பைத்தியம் முத்திக்கும். இப்போ இந்தியாவிலிருந்து எல்லா நாடுகளையும் ஊறுபட்ட பைத்தியங்கள் தான் அரசியலில் வந்து உட்காந்துக்கிட்டு பாதி உயிரை வாங்கிட்டு இருக்குது. இப்போ ஒரு புது பைத்தியம் வந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் ஒன்று கிளம்பி இருக்குது. அந்த பைத்தியத்தோட பேர் என்னது? என்னது சொல்லு? அந்த பைத்தியத்தோட பேர் என்னது? புதுசாக ஒரு பைத்தியம் வந்து பேசிகிட்டு இருக்குது. யாரா அது? கும்பலை ஃபுல்லாக கூட்டுது, போகிற வர இடத்துல பயங்கரமாக கலவரம் பண்ணுது, பொருளெல்லாம் அடித்து உடச்சிட்றாங்க. அவங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கும் தெரில. அந்த பைத்தியம் சொல்லணுமா வேணாமா?
விஜய்.
ஐயோ, நான் பொறுப்பு கிடையாது. பைத்தியம் நான் சொன்ன நீ விஜயன்னு சொல்லுவியா? அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. எவனா திட்டினா நான் உடனே தான் சொல்லுவேன். சரியா? அப்போ இங்கே என்ன பிரச்சனை ஆகிட்டு இருக்குது? தலைவர் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் குறைந்தபட்ச அறிவுங்கிறதே கிடையாது. அதனால நான் தான் போரை நிறுத்தினேன்னு சொல்லி அதனால எனக்கு நோபல் பரிசு கொடுங்கடான்னு சொல்லிட்டு அடம் படிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில், அடுத்து பாகிஸ்தான் முதல்ல நிறுத்துறதுக்கு நோபல் பரிசு எனக்கு கொடுக்கணும். அதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் நடக்கக்கூடிய சண்டையை நான் தான் நிறுத்தினேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இந்தியா பாகிஸ்தான் முதல்ல வர்த்தக போரை நான் நிறுத்தினேன். வரியை இன்னைக்கு வரைக்கும் 100 ரூபாய் ஏற்றி வச்சிருக்கேன். எத்தனை H1B விசாவுக்கு எத்தனை லட்சம்டா கட்டணும்? எத்தனை லட்சம் கட்டணும்? 88 லட்ச ரூபா கட்டிட்டு உள்ள வாங்கடா நாய்களான்னு சொல்கிறா. அதை குறைய நம்மளை வந்து இது பண்ணுறாங்க. இதனால அமெரிக்காவுக்கு படிக்க போகக்கூடிய மாணவர்களுடைய சதவீதம் எத்தனை சதவீதம் குறைஞ்சிருச்சு? படிச்சதில்ல இப்போ எத்தனை சதவீதம் குறைஞ்சிச்சு? 46% குறைஞ்சிருச்சு. எவனுமே அங்கே போக படிக்க போகவே இல்லை. அந்த லட்சணத்தில் நான் தான் போரை நிறுத்தேன், வர்த்தக போரை நிறுத்தினேன் அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டு 7 நோபல் பரிசு கொடுங்குறான்னா, ரஷ்யா உக்ரைன் போறேன் நீங்கள் நிறுத்தினா நோபல் பரிசு முடியும் சொன்னாங்களாம். அவங்க சொன்னாங்களாம் எங்கே அங்கே ஸ்வீடனில் இருந்து, சார் சார் நீங்கள் எல்லா போரையும் நிறுத்தி எல்லா பக்கம் பாலாறும் தேனாரும் ஓட விட்டுருக்கீங்க, ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும்தான் சார் பாலாறும் தேனாரும் ஓடாமல் இருக்குது, அதை ஓட்டி விட்டுட்டு வாங்க சார், உங்களுக்கு இந்த நாங்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த வருஷம் வச்சிருக்கக்கூடிய எல்லா நோபல் பரிசுமே உங்களுக்கு கொடுத்துட்றேன். பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, மருத்துவம் வச்சுருக்காங்கல்ல, எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. எல்லா நோபல் பரிசும் கூட உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். ஏன்னா பொழப்பத்து போய் தானே நாங்கள் பிரிண்ட் அடிச்சு வச்சுட்டு இருக்கோம் அந்த நோபல் பரிசை, போன மாதிரி போக்கிலிகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு அதெல்லாம் வச்சுக்கோங்கன்னு அவன் சொன்னானா. கேட்குறவெல்லாம் கேனப்பா இருக்கான் பத்தியில, அதனால அவன் கேட்பல ஃபுல்லாக என்னது கேப்பையில நெய் வடியும்னு இந்த ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்கான். அதனால அவங்க சொன்னாருன்னு நம்மகிட்ட சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த போரை நடத்துறது யாரா? உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பயங்கரமா போர் நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யா என் சொல் பேச்சு கேட்கல, அது சீனாக்காரங்களோட போய் சண்டை கூட்டு வச்சுக்கிட்டு இப்போ போர் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. அந்த சண்டை போடுறதுக்கெல்லாம் பயங்கரமான காரணம் நான் கிடையாது, ரஷ்யா தான் சொன்னேன். எது வழியாடா சிரிப்பாங்க எல்லாருமே? வாய் நமக்கு இருக்கு, நீ வாய் வழியா சிரிக்கிற. இந்த ஜோக்கை கேட்டு ஆசன வாய் வழியா தானே சிரிப்பாங்க. ஆசன வாயினா எதுடா? எது குசு விடுறாங்கல்ல, அந்த வாய் வழியா தானே சிரிப்பாங்க, அது வழியா தான் சிரிப்பாங்க இவன் சொல்ற ஜோக்குக்கு. இதுல மனுஷங்க சொல்ற ஜோக்குக்கெல்லாம் நீ வாய் வழியா சிரிச்ச, இவன் ட்ரம்ப் சொல்ற ஜோக்குக்கெல்லாம் எது வழியா சிரிக்கணும்? ஆசன வாய் வழியா தான் சிரிக்கணும். அந்த அளவுக்கு இருக்கு. இவங்க நம்மளை கிண்டலும் கேலியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. போரை வந்துக்கிட்டு பயங்கரமா இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் பயங்கரமா போரை செஞ்சு விடுறது இவன் தான். அடிச்சு நொறுக்குறான். மற்ற நாடுகள்லாம் இப்ப என்ன பண்ணுச்சு? காசாவை அங்கீகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் இந்த ஆள் என்ன பண்றான்? தொடர்ச்சியா காசா மேல போற நிறுத்த மாட்டேன்னு சொல்லிவிட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு திமிரும் தெனாவட்டுமா, குறைந்தபட்சம் ஒரு மனிதாபிமானமே இல்லாம ஒரு கருணையே இல்லாத காட்டு மிராண்டி கும்பலா இருக்கக்கூடிய இந்த ஆளு நான் போற ஃபுல்லா நிறுத்தினேன்னு நம்ம வீட்டுல நம்ம காதுல வந்து வடை சுட்டுக்கிட்டு உட்காந்துருக்கிறான். இந்த வடையை நம்ம கேட்டுட்டு ஆன்னு வாயை திறந்துட்டு இருக்கோம். காக்கா அந்த வடையை எடுத்துட்டு போய் மிச்சத்தை தின்னுட்டு நம்ம வாயில போட்டுட்டு போகுது. இதுல என்னடான்னா இவங்க வந்துக்கிட்டு உங்களுக்கு நோபல் பரிசை கொடுக்குறேன்னு ஸ்வீடிஷ்ல சொன்னாங்களாம். அதனால இவர் ரஷ்யா போரை வந்து நிறுத்துறதுக்கு இவர் முயற்சி பண்ணாராம். ரஷ்யா பேச்சு கேட்கலையாம், சொல் பேச்சு கேட்கலையாம். அது நேராக போய் சீனா கிட்ட கூட்டு வச்சுக்கிச்சான். அதுக்கப்புறம் இந்தியாக்காரங்களும் போய் கூட்டு வச்சுக்கிட்டாங்களாம். எனக்கு மோடி ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்டு, ஆனால் வரி மட்டும் நான் உனக்கு குறைக்க மாட்டேன். 25 ரூபா கட்டினியா அடுத்து 50 ரூபா கட்டு, 50 ரூபா கட்டினியா அடுத்து 100 ரூபா கட்டுறா, 100 ரூபா கட்டினியா ரொம்ப ஜாஸ்தியாக போனால் உனக்கு 200 ரூபா கட்டுவேன், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு விருதை தூக்கி நம்ம தரணுமாடா? இது என்னடா நாடு? இது என்ன நாடு? பைத்தியக்காரங்க கையில் இன்னைக்கு நாடு போயிடுச்சுன்னா அதுக்கு எப்படி உதாரணக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும். சரியா? இன்னைக்கு நமது 56 பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறாரு? 2.5 எத்தனை லட்சம் கோடி ரூபாய் நம்ம மக்கள் கையில் கரை புரளும்னு சொன்னார்ல. 11 வருஷமா யாரா கவர்மெண்ட் வச்சிருக்கிறது? 11 வருஷமா கவர்மெண்ட்ல இருக்கிறது யாரு?
இந்த 56 இன்ச்சு தானே? அப்ப எல்லாம் வரியை குறைக்காம இப்போ திடீர்னு 5 18 கொண்டு வர்றதுக்கு காரணம் என்ன? காங்கிரஸ்ல என்ன சொல்லிருச்சு? இது கண் துடைப்பு நாடகம். மாநிலங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபண்டை திருப்பி கொடுத்தீங்களாடா? நீங்க ஃபண்டை கொடுத்தீங்களா? இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் கேட்குறாரா இல்லையா? ஃபண்டை கொடுத்தாரா? உனக்கு வந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்தாங்களா கொடுக்கலையா? அப்போ உன் டவுசருக்குள்ள வந்து 1 ரூபாயும் 2 ரூபாயும் சேரப்போகுது, பார்த்துக்கோ, கைத்தட்டு அப்படின்னு சொன்னா நீ எந்த வழியா சிரிப்ப? வாய் வழியா சிரிப்பியா? ஆசன வாய் வழியா சிரிப்பியா? பார்த்துக்கோ. இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்றதுக்கெல்லாம் இல்லை, அரசியல் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு நம்மளை என்ன பண்ணுறாங்க, போட்டு நம்மளை வந்து ரோலரில் போட்டு உருட்டுறாங்க நம்மளை. சரியா? ஆனாலும் மிகுந்த கவனத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை அணுக வேண்டியிருக்கு. ஆபத்துகள் நோக்கி கேள்வி கேட்பது நமது கடமை. ரைட்டா?
பாய்.